அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சோதனைகளும் துன்பங்களும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை சத்திய சோதனைக்கு உள்ளாக்குகிறான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 5645 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு வருகின்ற சோதனை அவருக்கு நன்மையை பயக்கும் வகையிலே அமைந்துவிடும் என்று இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை புரிகின்ற போது, யா அல்லாஹ், வாழ்வின் சோதனையிலே இருந்தும் இறப்பின் சோதனையிலே இருந்தும் உம்மிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்தித்த இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 6367 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு விசுவாசியாக இருக்கக்கூடியவர், நம்பிக்கையாளராக இருக்கக்கூடியவர் எந்தெந்த வகைகளிலே வழிகளிலே எல்லாம் அவர் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார் என்பதற்கு ஒரு உவமானத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஓர் அல்லாஹுவை ரசூலை நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளருடைய நிலையானது இளம் பயிர் போன்றதாகும். காற்றடிக்கும் திசையிலே அதன் இலையும் அசையும், அதன் இலை சாயும். காற்றடிப்பது நின்றுவிட்டால் நேராக நிற்கும். இவ்வாறுதான் நம்பிக்கையாளரும் சோதனைகளின் போது அலைக்கழிக்கப்படுகிறார். எனினும் அவர் பொறுமை காப்பார். அப்படி பொறுமை காக்கின்ற போது அவருக்கு அல்லாஹு தாலா பன்மடங்கான நன்மைகளை வழங்கி விடுகிறான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 7466 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விசுவாசிகள் சிலர் பாவங்களால் தொடர்ச்சியாக சில காலங்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும், அப்படியான காலங்களில் அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு வாழும்போது அல்லாஹுவின் உதவி அவர்களுக்கு கிடைக்கும் என்று இஸ்லாம் மிக தெளிவாக போதித்து காட்டியிருக்கிறது. வேதமறை குர்ஆனின் வாயிலாக அல்லாஹ் குறிப்பிடுகின்ற செய்திகளை ஆராய முற்படுகின்ற போது, உங்களுக்கு ஏதேனும் துன்பம் வரும்போது இது எங்கிருந்து வந்தது என்று கேட்கிறீர்கள். இது போன்ற இருமடங்கு துன்பம் உங்கள் கரங்களால் பிறருக்கு ஏற்பட்டிருப்பதை நீங்கள் சிந்தித்தீர்களா?
உஹதின் தோல்வியும் அளப்பெரும் உயிரிழப்பும் நபித்தோழர்களுடைய உள்ளத்தை உலுக்கிய போது அவர்களுடைய நாவுகளும் உள்ளங்களும் வெளிப்படுத்திய உணர்வுகளுக்கு பதில் கூறும் முகமாக அல்லாஹ் வேத வரிகளின் வாயிலாக பதில் சொல்கிறான். இதற்கு முன்னர் பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிந்துள்ளான் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய உதவியை குறித்து சொல்கின்ற இந்த செய்தியையும் குர்ஆன் பதிவு செய்திருக்கிறது. உங்களுக்கு ஏற்படும் எந்த ஒரு துன்பமானாலும் அது உங்கள் கைகள் சம்பாதித்தவைதான். எனினும் பெரும்பாலான பிழைகளை பொருட்படுத்தாமல் அல்லாஹ் விட்டுவிடுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 42 வசனம் 30 இந்த செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. ஒவ்வொருவரையும் அவருடைய பாவத்தின் காரணமாக நாம் பிடித்தோம். சிலர் மீது நாம் கல்மாரி பொழியும் காற்றை அனுப்பினோம். வேறு சிலரை ஒரே ஓர் உரத்த முழக்கம் பிடித்து கொண்டது. இன்னும் சிலரை நாம் பூமியிலே புதைத்து விட்டோம். மேலும் சிலரை நாம் மூழ்கடித்து விட்டோம். அல்லாஹ் அவர்கள் மீது கொடுமை புரியவனாக இருக்கவில்லை. ஆனால் அவர்களோ தங்கள் மீது கொடுமை இழைத்து கொண்டிருந்தார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 29 வசனம் 40 தெளிவுபடுத்தி காட்டுகிறான். பாவங்களின் காரணமாக அல்லது ஒருவரை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இத்தகைய சிரமங்களையும் சோதனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறான். இதிலே பொறுமை காத்து நன்மையை எதிர்பார்த்து நாம் அமைதி காத்து நம்மை சீர்படுத்தி கொள்கின்ற போது அல்லாஹ் அதற்குண்டான கூலியை நமக்கு வழங்குகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஏனைய சோதனைகளை இருந்து பாதுகாப்பானாக. சோதனை காலங்களிலே பொறுமையை மேற்கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.